எப்பா குப்பையில் கிடந்த மிஷினை எப்படி கொண்டு வர்றதுக்கு நான் போட்ட பாடு இருக்கு, எப்பப்பப்பா சரியான ஒரு கஷ்டமாகி போச்சு. இந்த மிஷின் எப்படி இந்த அளவுக்கு கொண்டு வந்தங்கிறத உங்களுக்கு சொல்லக்கு தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பண்ணியிருக்கேன். நம்ம வழக்கம் போல் தான், சரி டைம் பாஸ் ஆகலையே என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஆக்கர் கடை, பழைய இரும்பு கடைக்கு போய் என்னதான் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மிஷின் ஒன்று கிடச்சிச்சு. உடனே இந்த மிஷினு என்ன இந்த மிஷினை குடிப்பீங்களா அப்படின்னேன்.
ஐசினா சோர்ஸ் கொடுத்தாங்க.
உடனே அவர், தம்பி நீ எடுத்துக்காமா, ஆனால் அந்த மிஷின்லாம் நீ ரிப்பேர் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம், நீ மற்றது மாதிரி ரிப்பேர் பண்ணி இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்காத அப்படின்னாரு.
நீங்கள் இன்னொரு ட்ரை பண்ணுங்க.
சரி ட்ரை தான் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. வீட்டுக்கு கொண்டு வந்து எங்கள் தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னார், இந்த எனக்கு கொஞ்சம் மிஷினை பற்றி கலத்தி மாட்டுற மிஷின்லாம் தெரியும் அப்படின்னாப்புல. ஆனால் அண்ணன் லைட்டாக கிக்கில் இருந்தாப்புல. அந்த மிஷினை ஒரு மாதிரி முறைச்சி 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 பார்த்துருந்தாப்புல. எனக்கு ஒரு டவுட்டு, இவர் உண்மையிலே இந்த மிஷினை ரிப்பேர் பண்ணி தந்துடுவாரா அல்லது இருக்க மிஷினையும் ஆவமாக்க போகிறாராங்கிறது ஒரு சின்ன டவுட்டில் தான் இருந்தேன். இருந்தாலும் அவர் ஒரு த ஒரு நம்ம ஒரு சின்ன விஷயத்த சொல்ல சொல்ல அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அந்த மிஷினை அவர் எப்படி ஓப்பன் பண்ணுறாரு, அதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது, அதை எப்படி நாங்கள் சரி பண்ணணும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்த போகிறோம். உண்மையிலே சொல்லிட்டோம், இந்த மிஷினை நாங்கள் சரி பண்ணிட்டோம். கரெக்டான இடையில கரெக்டாகவே ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த மிஷினு சரியாயிட்டு, நான் கூட நினச்சி பார்க்கல இந்த மிஷினை நான் சரி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. ஆனால் அது சரியாயிட்டு நீங்கள் கண்டிப்பாக அந்த அதை பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிடும் அந்த மிஷினை நாங்கள் எப்படி சரி பண்ணோம் அப்படின்ட்டு. ஒரு அருமையான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. இதில் பாதி இது என்னன்னே தெரில. அந்த அண்ணன் ஒரு மாதிரி உத்து உத்து பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருந்துச்சு. உண்மையிலே நம்ம இந்த மிஷினை ரெடி பண்ணிடுவோமா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் தான் இருந்தோம். ஆனால் உண்மையிலே ஆளை பார்த்து எடை போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு உதாரணம் அண்ணன் தான். சூப்பராக அந்த இதை ரெடி பண்ணி தந்துட்டாப்புல.
இது நம்ம இது repair பண்ணணுமா?
உள்ள ஒரு பொருளை எடுத்து இதுதான் ஐசி, இந்த ஐசி தான் உயிர் அப்படின்ட்டு என்கிட்ட சொல்லியிருந்தாப்புல. உண்மையிலே அதை எடுத்து அவர் என்ன பண்ணார் அப்படின்னு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே அது புரிஞ்சிடும். கரெக்டாக அதை வந்து ஃபிட் பண்ணி கரெக்டாக அதை சரியாக்கிட்டாப்புல. இந்த மிஷினை நம்ம இப்போ வாங்க போனாலும் ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா இருக்கும்.
கரெக்டு மாற்றினியல்.
ஆனால் ஒரு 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 ரூபா செலவு இல்லாமல் அந்த மிஷினை ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. இப்போ என் கடையில் அதை வச்சு தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் இதை எப்படி ரெடி பண்ணோங்கிறத உங்களுக்கு அதில் நாங்கள் பார்த்துருக்கோம். இதை பற்றிய கமெண்ட்டை கண்டிப்பாக தெரிவிங்க.
ஐஸ் ஐஸ்
இது என்னது? இது ஐசியா? இல்லை தண்ணி போயிருக்கணும், தண்ணி போயிருக்குமா?
என்ன எது பட்டாலும் இதானே பால்டாகும்.
ம்
நமக்கு இதையும் எப்படி
ம்
திரும்ப
ஏன்னா மழை பெஞ்ச பிறகு தான் பிரச்சனை வந்துச்சு.
இல்லை லேட்டு ஒரு ஒரு தொட்டிக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
ம்
நான் இப்போ உங்கள்கிட்ட போய் ஆன் பண்ணிட்டே இருக்கும்.
இல்லை, இப்போ அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா?
ம்
அது வந்து ஸ்டக் ஆகி நிற்கு, அதாவது ரிட்டர்ன் வர மாட்டேங்குது. அந்த மிஷின் ரிப்பேர் பார்க்க கேட்டதுக்கு அது அந்த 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 வெயிட் வச்ச உடனே காமுங்கும், அதுக்கப்புறம் வெயிட் எடுத்தோன்னு இருக்கும்ல, அதில் ஏதோ லைட்டாக ஸ்டக் ஆகி நிற்கு, அதனால தான் இருக்குது அப்படின்னு சொன்னார்.
ம்
அது என்னன்னு பாருங்க.
ஏன்னா ஏன்னா இந்த சென்சாரை பொறுத்த வரைக்கும் எந்த கன்செப்ட் கிடையாதுண்ணே.
ம் இதான் சென்சாரா?
இது வந்து நமக்கு ஆமாம் இந்த இருக்குல்ல, இதாக வந்து நமக்கு எவ்வளோ இடம் வைக்கணுமோ இது வெயிட் தாங்கிறது இதையோட செயல் இங்கே கொடுப்பாரு.
ம் ம்
நம்ம செய்கிற இந்த ஐசி ஒன்று இந்த ஐசி ஒன்று தான், வேறு என்ன ஒன்றும் கிடக்கல உள்ள.
ம் ம் ம்
சரி, சின்ன ஐசி இதுதான்.
ஆ ஐசியா?
ஆமாம் ஆமாம்,
அது சின்ன ஐசி, இது பெரிய ஐசி. அடுத்து
இது வந்து மெமரி மாதிரி.
மெமரி கார்டு மாதிரி. இந்த தொடச்சி ஒருக்க போட்டு சரியாயிரும் அப்படிங்கிறீங்களா?
சில சேர்ந்தாலும் சேரும், சில அது இல்லை. நான் பார்ப்போம். சரியா?
இந்த ஒயர் கீரை தான் விட்டுருக்கான்னு பாருங்க.
கொஞ்சம் ஒயர் எதுவுமே கரெக்டாக இல்லை, நம்ம பண்ணுறேன்.
இந்த இதில் ஒரு ஸ்க்ரூ போட்டிருக்கேன். இது அதுக்கு அடிக்கடி அங்கங்கே முன்ன வருது. ஒரு ஸ்க்ரூ போட்டுருங்க எப்பவுமே.
இது சவுண்டெலாம் வரலல்ல,
என்ன சவுண்டு?
இந்த கீன்னு சவுண்டு போடல. சவுண்டுக்கு ஸ்பீக்கர் சவுண்டு வருதா?
சவுண்டு ஆன் ஆகிற சவுண்டு தான் கேட்கல கிளியரா.
கேட்குதா?
ஆமாம், இப்போ நம்ம ஆன் பண்ணும்போது சவுண்டு கிளியராக கேட்டுச்சுல.
வேறு ஆறு நம்பர் பத்து ரூபா பீடி வாங்கிட்டாரு கொஞ்சம் மூளையே
இது இது கரெக்டாக கரெக்டாக.
ம் வெளியே இருக்கோ.
ம் ரெண்டாவது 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 இன்னும் கொஞ்சம் வெளியே வரும், இன்னும் கொஞ்சம் வெளியே வரும்.
நம்ம அமுத்தத்தில் உள்ள ஓடிடணும்.
ம் நீங்கள் கரெக்டாக உட்காரல.
இல்லை, எனக்கு எனக்கு இருங்க, அமுத்த அமுத்தாங்க அமுத்தாங்க
இல்லை இல்லை கரெக்டாக கரெக்டாக உட்காரல, அமுக்கலை, கரெக்டாக உட்காரலங்க.
இருங்க. அந்த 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 பின்னு வெளியே இருக்கு.
ஆ ஆ இப்போ உங்கள் சைடு கரெக்டாக இருக்கான்னு பாருங்க, உங்கள் சைடு கரெக்டாக இருக்கான்னு பாருங்க, உங்கள் சைடு கரெக்டாக இருக்கான்னு.
ம் கேட்டா கேட்ட கேட்டா
ஆ அப்படியே அமுக்கி விடுங்க. மெது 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 மெது. அப்படிதான், மெது மெது. ம் உட்காந்து உட்காந்து உட்காந்து.
ம்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
வெளியே இருக்கும். ஏன்னா ரொம்ப ஓங்கி அமுத்தாங்க.
இல்லை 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 ஆ உட்காந்துட்டு உட்காந்துட்டு இப்போ போட்டு பார்க்கட்டா?
லாக் ஆகிடுச்சு லாக் ஆகிடுச்சு. போடுங்க. லேசாக நான் இந்த இதில் கையை வைங்க.
ஆ
கொஞ்சம் இங்கே கையை வைங்க.
ஜீரோ வருதா?
போடுங்க.
மைனஸ் எடுத்து ஜீரோ வருதா?
ஜீரோ.
ஒரு நிமிஷம், இப்போ கை வைக்க கொஞ்சம் தூக்கம்.
ம்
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 ஒரு நிமிஷம், என்னக்கா இப்போ கை எடுக்க
ம்
ஜீரோ வருதா? ஆ ரைட்.
ம் சரி.
அப்போ இது ஒரு இப்போ ஓரளவுக்கு சரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
சில இந்த ஐஸ்லேயும் சில இந்த கரம்பல் பிடிச்சிருக்கு மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ சரி.
ஐஸ் வேலை செய்யாது. இது மட்டும் நம்ம இது பண்ணி பார்ப்போம்.
இந்த இந்த ஒரு ஐசினால தான் இவ்வளோ பிரச்சனைண்ணா.
ஆமாம், சிஸ்டம் வந்து அதானே வேலை செய்யும்.
இந்த ஒரு ஐஸ் தான் மெயின். ஆ என்ன கொஞ்சம் லைட்டாக அமுக்கி வச்சுருங்க, கொஞ்சம் லைட்டாக அமுக்கி விட்ருங்க.
சரி, அது அதுக்கு மேலே அதை அமுத்தக்கூடாதுங்க.
ஆ உடஞ்சிடும்ண்ணா.
லாக் ஆகிடுச்சு. லேசாக
சரி, இந்த இதில் இதில் ஒரு இதில் ஒரு இதை போட்டு விடுங்க. அதெல்லாம் ஒரு கம்பியால் கட்டி விடுங்க. இதை அடிக்கடி எல்லாத்தையும் டைட் பண்ணி விட்ருங்க.
க கடையிலேருந்து ஸ்க்ரூ ட்ரைவரையும் நான் க கடையில் ஸ்க்ரூ ட்ரைவர் எடுக்கணும். நான் ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து தரல, நான் எடுத்து தான் வந்துட்டேன்.
ம் இந்த இந்த இது எல்லாம் இதை வச்சு ஒரு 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 கம்பி கட்டி விடுங்க.
இருங்க, வரேன்
இந்த இதுவும் லூஸாக தான் கிடக்கு.
வார வாரம்.
கடைக்காரன் ஓடு போடுங்க, அவனுக்கு வேலை செய்கிறது.
ம்
பொருள் பொருள் அடிச்சாலும் கோபம் இருக்குது. என்னைக்கு எனக்கு கடையில் பொருள் அடுத்தது கொடு கொடுத்தே விடாதுங்க. என்ன ஏங்காலும் கொடுக்காதுங்க, நல்லா இருக்கும்.
வீடியோ ஓடிடு.
இப்போ அதில் உள்ள கூரை பண்ணி தூக்கி போட்டாச்சே. ஏன்னா ஐடியாவுக்கு ஆறு வேணும்ட்டு, இதான் ஐடியாவுக்கு ஆறு வேணும்ட்டு.
ஆ
சரி, இது போட்டாச்சுன்னா
போகணும் போகணுங்க, அது சப்போர்ட் தானே.
இருக்கான்னு எங்கே இருக்கு பொருடையாரம் போட்டு இருந்துகிட்டே இருந்தால் அது அது
இல்லை டச், இல்லை டச் ஆகாமல் இருக்கணும். ஆ
இருங்க, இது அசையாமல் இருக்குதானே அது.
அதில் டச் பண்ணால் ஒரு வெயிட் வித்தியாசமாக காட்டும்ல ஐயா.
ஆமாம்,
அது வேறு
ஹோம்ஒர்க்கு எல்லாம் தெரியுது. அப்போ நீரும் பார்க்க வேண்டியதானே.
ஓரளவுக்கு
ஆ, இது லூஸ் ஆகுதா? லூஸாக தான் இருக்குது.
இது அதில் ஒன்று ஒன்று கலத்திட்டு இதில் போடுங்க.
இந்த வாட்சரே போடாமல் இருக்கேன், என்ன ஆச்சரியமாக இருக்கு. கரெக்டாக இருப்பானே.
என்ன ஒன்று டைப் பண்ணு.
ம் தகடு செஞ்சிடும்.
ம்
ஆன் பண்ணி எடுங்க, ஆன் பண்ணுங்க.
ம்
சரிங்க.
அந்த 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 இதுக்கு
ம் ஓகே.
ஒரு நிமிஷம். இது ஜீ ஜீரோ தான் மைனஸ் ரெண்டு தான்.
ம்
இது வச்ச பிறகு தான் எப்படின்னு தெரியல. நல்லா தொடச்சி வரும்.
இதிலும் பார்ப்போமா, இது என்ன அடிஷனல் பார்க்கணும்னா. ம் கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக தான்.
பார்த்துடுங்க. ஓகே சரியா? இருங்க, இரும்பா. என்ன இருங்க, என்ன இதுக்கு டிக்கெட் மைனஸ். ஏன்னா இதுக்கு வந்து கவர்
இது கவர் கிடையாது, அப்படியே மேலே போட்டுருக்காங்க.
சும்மா தான் வைக்க வேண்டியது.
ஆமாம்
ஓகே, மைனஸ் பண்ணுங்க. இந்த
ஆமாம். வெயிட்டை செக் பண்ணுங்க. அந்த அந்த இரும்பு வெயிட்டை செக் பண்ணு.
இது எவ்வளோ எவ்வளோ சொன்னேன்?
இது வைங்க, நம்ம மேலே செக் பண்ணிடுவோம்.
ரெண்டு ஆறு எவ்வளோ சொன்னேன்?
ஆ, ரெண்டு அறுநூற்றி ஐம்பத்தாறு.
கரெக்டாக ஐம்பத்தாறு நாலு பாயிண்ட் தானே அது.
ரெண்டு அறுநூற்றி ஐம்பத்தாறு வாங்க பார்க்கலாம். ஜீரோ கட்டு தான்.
ஓகே.
ஐம்பத்தாறு. இது அந்த திராசில் வச்சு காட்டும்.
ரெண்டு அறுநூற்றி ஐம்பத்தாறு.
எடுங்க.
ரைட்டா? ஓகே.
ஆ, எடுங்க எடுங்க. ரைட்.
ம்.
ரைட்.